எனக்கு என்னுடைய அண்ணா அக்கா வேண்டும்.
இந்த புள்ளைய தேடி கண்டுபிடிச்சு எங்கள் எல்லோரும் இதையும் சந்தோஷப்படுத்துங்கள். வேற ஒன்றுமே நாங்கள் கேட்க இல்லையா.
எமது சகோதர சகோதரிகளுக்கு என்ன நடந்தது, எங்கே என்ற சரியான நீதியை பெற்றுத் தரும் வரைக்கும் எமக்கு இத்தினம் துக்கம் நிறைந்த தினமாகவே கருதப்படும்.
சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்லுகின்றோம். ஏனென்று கேட்டால் இந்த நாட்டிலே சிறு குழந்தைகள் என்ன ஆயுதமேந்தி சர்வதேச சிறுவர்கள் தினம் கையில் ஒப்படைக்கப்பட்ட எமது குழந்தைகள் பச்சிளம் குழந்தையும் பள்ளி மாணவனும் அமைப்புகள் எத்தனை இருந்து தமிழ் குழந்தைகள் என்ன பயங்கரவாதிகளா? தமிழ் குழந்தைகள் என்ன? தமிழ் குழந்தைகள் என்ன? வலியுறுத்து, வலியுறுத்து. எமக்கான நீதி. சர்வதேச சிறுவர் தினம். சர்வதேச சிறுவர் தினம். சர்வதேச சிறுவர் தினம். பச்சிளம் குழந்தையும் பள்ளி மாணவனும். சர்வதேச சிறுவர் தினம்.
அப்புறம்
நீ உங்க வேலையை பாரு, நாங்க எங்கட வேலையை தான் பாரு.
அப்புறம் உங்களுக்கு காசு வருது. இந்த அரசாங்கம் மாறிட்டு அது ரோட்டுல நின்னா அப்புறம் நில்லுங்க சரியா? இனி இந்த காய் காய்ச்சி நீ
என்ன கதை? செஞ்ச ரவுடித்தனமோ சண்டித்தனமோ பண்றதுக்கு இது எங்கட நாடு, எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
அறுபது வருஷமா நக்கிட்டோட சம்பந்தம் சம்பந்தம் என்ன செய்ய உங்களுக்கு? சம்பந்தம் உங்களுக்கு என்ன செய்ய?
கதைக்காத, எங்கட பிள்ளைக்காக நாங்க நீதி கதைக்காத, எங்கட பிள்ளைக்காக நீதி எங்களுக்கு தந்தா நாங்க கதைக்கிறோம்.
பயிர் வளர்க்கா சரியா சரியா? அப்ப அனுரகுமார்ட்ட போய் காய்ங்க. நீங்க எல்லாருமே ஆ, நான் அனுரகுமாரோட தான் நிக்கிறேன். ஆ. அம்மா சும்மா வெயிலுக்கு சின்ன பிள்ளைகள சரியா வளர்ந்துடும் நாய் நாயெல்லாம் சும்மா எல்லாம் வீட்டை போங்க.
உங்க இல்ல போலீஸா வந்து எல்லாரும் இது பண்ண மழையா கலைஞ்சு கலைஞ்சு போங்க. சரியா? நான் உரிமை நாட்டி கொண்டு இயக்கம் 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 புடிங்க. சம்ம அப்ப என்ன நட்டிய அப்ப சம்பந்தோட கதை என்ன தமிழ் நீங்க எல்லாம் வயிறு வாழ்க்கை கூட்டம். ஆஹ் உம்மா இப்ப சிஐடி போலீஸ் வரும். இரண்ட பிள்ளைகள் அனுரகுமார சொல்லி அனுரகுமார் சொல்லு இல்ல கலைஞ்சு போங்க, சின்ன பிள்ளைகளை வச்சிருக்க கூடாது. சரியா? நீங்க என்ன உங்களுக்கு காசு வருது, அது வயது வளர்க்குறீங்க. சரி, என்ன வர சொல்லுங்க. போலீஸ் வர சொல்றா வரி. அப்ப சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தம் கேட்டியா? நீ சம்பந்தம் மேல போயிட்டா சரியா? நீங்க உங்க இதுல இதுல எதுவும் செய்யக்கூடாது போங்க.
இதுல உனக்கு என்ன வந்து?
சரியா?
இதுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? அடே, நீ ஒரு சம்பளம் தானேடா. என்னத்துக்குடா நீ அநியாயமான கடுப்பா
போக முடியாது. போனா என்ன
ஏய், என்னடா சம்பந்தம்?
போனாங்க.
இது என்னடா வந்தது?
வயிறு வளர்க்குற கூட்டம்.
என்னடா வயிறு வளர்ப்பு? நீ தானே ஒரு ஆளு. நாய். நீ ஒரு மனுஷனா? நான் சம்பளம் பண்ண பொறுக்கி நாய். ஆ,
அப்ப என்ன கொழும்பு போகணும், அவ்வளவு வரும். அண்ணா போன
இதுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? இதுல உனக்கு என்ன நடந்தது?
ஏன் உனக்கு காசு வருது? உனக்கு வெளிநாடு புலம்பெயர் புளிய அனுப்புறாங்க. நீங்க வயிறு வளர்க்குற கூட்டம் உங்க நீங்க திருந்த மாட்டீங்க.
நாலு
நீங்க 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 பாதியா கலந்து போங்க. சரியா?
தம்பி தம்பி தம்பி.
இதெல்லாம் அறிங்க. புரியுது. இங்கதான் ஆலோசனை தெரியல.
<laughs>
நீங்க எல்லாம் கேடு.
நீ சம்பந்தத்தை போய் காட்டியா? அதை விட பரவாயில்ல, நீ வயல் வளர்க்குறீங்க. உங்களோட அக்கௌண்ட் செக் பண்ணுவோம். ஏன் நான் சொல்றேன்? உனக்கு நல்ல காசு வருது போல, உன்னை செக் பண்ணுவோம், உன்னை அடைக்கும். ஓ, நீ ஏன் கத்துற? உனக்கு என்ன யா- என்ன இடம் நீ?
நீ கேளு, இங்க யார் காசு வந்து விட்டு கேளு.
பாட்டதான் ஓகே. சாமியார் எங்க இருக்கும்? யார் நடக்கிறாங்க? ஓ, ஜனாதிபதி அன்றா ஏடிகே. ஓ,
வேடிக்கை இல்லை, அது இல்லை, அது வேற ஒரு கட்சி.
நீங்க அங்க போயிருங்க.
மண்டபம்.
சிறுவர்களாகிய நாங்கள் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு எமக்கு அத்தினத்தில் கொண்டாடுவதற்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் எம்மை போன்ற சகோதர சகோதரிகள் இறுதி யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்டதையும், மிஞ்சிய சிறார்கள் இராணுவ சோதனை சாவடியில் தமது பெற்றோர்களிடம் குடும்ப குடும்பமாக சரணடைந்ததும், கையளிக்கப்பட்ட பிள்ளைகள் தேடி ஏக்கத்தோடு பதினைந்து ஆண்டுகள் இவ்வீதியில் நின்று போராடும் தாய் தந்தையரின் கதைகளை கேட்கும் போது அவர்கள் எப்போது வருவார்கள் என்று கண்கலங்க கதை பேசுவார்கள். அத்தோடு எமது சகோதர சகோதரிகளுக்கு என்ன நடந்தது?
எங்கே என்ற சரியான நீதியை பெற்றுத் தரும் வரைக்கும் எமக்கு இத்தினம் துக்கம் நிறைந்த தினமாகவே கருதப்படும்.
பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி. இன்றைய தினம் இந்த சர்வதேச தினமாக சர்வதேசத்தால் பிரகடனப்படுத்தி இருக்கின்ற போதும் எமக்கான தினம், தமிழ் மக்களுக்கான தினமானது ஒரு துக்க தினமாகவே அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஏனென்றால் ஒரு நாங்கள் யுத்தம் நிறைந்து முடிவடைந்த பின்பும் பதினைந்து வருடங்கள் கடந்து எமது பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாக இறுதி யுத்தம் முடிவடைந்த பின்பு சோதனை சாவடிகளில கையில் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், அவர்களை கையோட பெற்றோரோட ஒப்படைத்த குழந்தைகளை இந்த இராணுவம் கையில் ஒப்படைத்த குழந்தைகளை எங்கே என்று சொல்ல முடியாமல் அவர்களை எங்க பராமரிக்கிறார்கள் என்று சொல்ல முடியாத ஒரு நிர்பந்த நிலையில தான் இந்த ஸ்ரீலங்கா அரசு இன்றைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எட்டு எட்டு ஜனாதிபதிகளும் அந்த யுத்தத்துக்கான பொறுப்பு கூறலை தவறி இருக்கிறார்கள். பொறுப்பு கூறலை செய்வதை தவறிவிட்டு அதை மூடி மறைக்கும் முகமாக பொய்களை அவர்கள் இல்லை, நாங்கள் பிடிக்கவில்லை என்ற பொய்களை சொல்லிக் கொண்டு இந்த சர்வதேசத்தையும் இந்த தமிழ் மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கின்ற நடவடிக்கையை தான் இவ்வளவு காலமும் செய்தார்கள். ஆனால் தற்போது ஒன்பதாவது ஜனாதிபதியும் வந்திருக்கார். அவரும் என்ன வேலை செய்வார் என்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒன்பதாவது ஜனாதிபதி வந்த வேளையில இன்றைய சூழ்நிலையில நாம் எமக்கான உரிமைகளை நாங்கள் தேடுவதற்கு ஜனநாயக முறையில தான் இந்த இன்று நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டோம். ஆனா இந்த போராட்டத்தை மேற்கொள்ளும் போது ஒரு ஒரு நபர் குழப்பவாதியாக வந்து இந்த போராட்டத்தில நான் இந்த ஜனாதிபதி வந்திருக்கின்றார், என்னென்று நீங்கள் இதை செய்வீர்கள் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் என்றால் இவரை யார் கட்டவிழ்த்து இறக்கி விட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நாட்டில் இருக்கிறவர்களும் மற்றது சர்வதேசமும் கேட்க வேண்டும். நாங்கள் உண்மையாகவே பயிர் வளர்க்குவதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொள்ளவில்லை. எமக்கான நீதி, இந்த குழந்தைகளுக்கான நீதியும் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குமான சர்வதேச நீதி கிடைக்குமாக இருந்தால் ஒரு மனிதனை யாருக்கும் கொல்வதற்கு அதிகாரம் இல்லை. ஒரு இறைவன் படைத்தவன், அந்த இறைவன் மட்டும்தான் அவனுக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் எவரையும் கொல்லுவதற்கு யாருக்கும் இங்கு பொறுப்பு இல்லை. ஒரு ஒரு மனிதனை கொல்லுறதுக்கு எவனுக்கு உரிமை கொடுத்திருக்கு? அந்த உரிமையை மீறி இன்றைக்கு கொலை செய்தார்களா என்ன செய்தார்கள் என்ற பொறுப்பு கூறலிருந்து தவிர்த்து சர்வதேச நாட்டத்தை ஏமாற்றி கொண்டு இன்று எங்களையும் ஏமாத்தி இந்த ரோட்டு வழி அலைய வச்சு போட்டு இன்றைக்கு வந்து ஒரு குழப்பவாதி குழப்பி கொண்டிருக்கின்றார். எனவே நான் கேட்பது, இந்த சர்வதேச சிறுவர் தினத்திலே இந்த சிறுவர்கள் இந்த வெயில்ல வந்து நின்று தங்களுடைய சகோதர சகோதரிகள் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இதுல இருக்க தாய் தந்தையர் எல்லாம் தமக்கான முதியோர் தினத்தை கொண்டாடாம இதுல வந்து தமது உறவுகளுக்கு பிள்ளைகள் கணவர் எங்கே என்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற வேளையில இப்படியான இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்னால் எமக்கான நீதியை இந்த சர்வதேசம் வெகு விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஒழிய வேற எதற்காகவும் வந்து நிற்கவில்லை. இந்த ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் எமக்கான சர்வதேச பொறிமுறையுடான ஒரு சின்ன ஒரு சமிக்கைகள் எங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. அது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அப்படி அனைத்துலக நாடுகளும் எமக்கு சாதகமாக பதிலை அளித்து இந்த உறவுகளுக்கான சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நான் இந்த நாளில இந்த இடத்துல இந்த ஊடக வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ராணுவ இந்திய ராணுவ பிரச்சனை நேரத்துல பொம்மால பிறந்தானே இந்த மகன் மயூரன், அம்மா சாக போறேடா மயூரன், நீ இல்லைன்னா அம்மா செத்துருடா. என்ன மகனே, என்ன மகனே, கடவுளே, எண்பத்தோராம் ஆண்டு ஐம்பத்தி நாலு இந்திய ராணுவ பிரச்சனையில பிறந்தாயே, என்ன பூமார் மண்ணில பிறந்தாய், என்னால முடியல, நான் சாக போறேன்டா, நான் சாக போறேன். என்ன மகனே, எந்த வயிறு பத்தி எரியுது. ஐயோ, உன் தம்பி போன் அடிச்சோண்டே இருக்கிறான், உன் தம்பி போன் அடிச்சோண்டே இருக்கிறான். அம்மா, என்ன மகனே.
நான் விஜயகுமார் பிரீத்தி. நான் இங்கு வந்த காரணம் என்னவென்றால், இன்று முதலாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை சர்வதேச சிறுவர் தினமானபடியால் நான் இன்று இந்த நாளை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றேன். எனக்கு என்னுடைய அண்ணா அக்கா வேண்டும். அவர்களை இன்னமும் தெரியாது. அவர்கள் எனது பெரியம்மா பெரியப்பாவுடன் ஒன்றாக சரணடைந்தவர்கள். எங்கே சரணடைவது மன்னிப்பு, அவர்களை கொண்டு போய் ஒழிப்பதற்கு அல்ல. எனக்கு இப்போ என் அண்ணா அக்கா வேண்டும். ஏன் அவர்களை ஒளித்து வைத்திருக்கிறீர்கள்? பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் ஏன் தயக்க மாத்திரம் தீரவில்லையா? அவர்கள் ஆயுதம் தூக்கியவர்களா? ஏன் இவ்வளவு கொடூரமான கொடுமை? அவர்கள் இப்போ எப்படி யாரை நினைத்தபடி இருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. நன்றி, வணக்கம்.
சங்கத்தினராகிய நாங்கள் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நாங்கள் இன்றைய சிறுவர் தினமாகிய இன்றைய முதலாம் திகதி அக்டோபர் மாதம் சர்வதேச சிறுவர் தினமாகிய இன்றைய தினம் அதை நாங்கள் கருப்பு தினமாக நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். அதற்குரிய காரணம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர்களாகிய இருந்த போது இன்று வரை அந்த எமக்கு நீதி கிடைக்கவில்லை. அதனால் இன்றைய தினத்தை நாங்கள் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கின்றோம்.
நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் சங்கத்தலைவி. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு சிறுவர் சிறுவர் தினம், அதாவது சர்வதேச சிறுவர் தினம் இன்றைக்கு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நான் ஆனபடியினால் நாங்கள் யாழ் மாவட்ட சே சே- சேர்ந்த நாங்கள் இன்றைய தினத்துக்கு சிறுவர் தினத்துக்கு நாங்கள் இன்றைக்கு கருப்பு தினமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு அனுஷ்டிக்கின்றோம். நன்றி.
காணாமல் ஆக்கப்பட்ட மகனின் தாய் கதைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு காலமே இந்த புள்ள வேலைக்கண்டு சென்ற மகன் இன்னும் வீடு திரும்ப இல்லை. எங்கட பிள்ளைய இதுவரைக்கும் சொன்னதும் இல்லை, கேட்டதும் இல்லை. நாங்கள் போய் அழுது குளறியும் ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை இதுவரைக்கும்.
இதோட நிறுத்துங்க. இந்த சிறுவர் தினம்
இன்றைக்கு சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் வந்து கருப்பு தினமாக கொண்டாடுவதற்கு நிற்கிறோம்.
கருப்பு தினமாக
இந்த புள்ளைய தேடி கண்டுபிடிச்சு எங்கள் எல்லோரும் இதையும் சந்தோஷப்படுத்துங்கள். வேற ஒன்றுமே நாங்கள் கேட்க இல்லை ஐயா.
காணுங்க.